Let the world hear his word.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 4வது வசனம். சால்வேஷன் ஆர்மியை ஆரம்பித்த போதகர் வில்லியம் பூத் லண்டன் தெருக்களில் வசித்த ஏழை எளிய ஜனங்களுக்கு ஊழியம் செய்யும்படி தேவன் அவரை அழைத்தார். அப்பொழுது அவர் தான் சார்ந்திருந்த மெதடிஸ்ட் என்ற ஸ்தாபனத்தின் கான்பரன்ஸ் ஒன்றில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். சமுதாயத்தில் நலிவடைந்தவர்களுக்கு ஊழியம் செய்யும்படி தேவனுடைய திட்டவட்டமான அழைப்பை பெற்ற வில்லியம் பூத் அவர்கள் அதை தன் ஸ்தாபன தலைவரிடம் கூறி தன்னை சபை பொறுப்பிலிருந்து விடுவிக்கும்படி கேட்டார். அதை கேட்டதும் ஸ்தாபன தலைவர் மறுத்துவிட்டார். அவர் பூத் அவர்களிடம், உங்களைப் போல படித்த மற்றும் திறமையான ஒருவரை நாங்கள் இழக்க விரும்பவில்லை. தெருக்களில் வசிக்கும் மக்களுக்கு ஊழியம் செய்ய உங்களைப் போன்ற அதிகம் படித்த போதகர்கள் தேவையில்லை என்றார். அதை கேட்டதும் பூத் வேறொன்றும் சொல்ல முடியாமல் அமைதியாக தன் இருக்கையிலே உட்கார்ந்து விட்டார். அந்த கான்பரன்ஸுக்கு பூத் அவர்களின் மனைவியும் கூட சென்றிருந்தார்கள். பால்கனியில் உட்கார்ந்திருந்த பூத்தின் மனைவி நடந்ததை கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். பின்பு உடனே அவருடைய மனைவி எழுந்து நின்று தன் கணவனை அழைத்து பேசினார்கள். நீங்கள் மனிதர்களுக்கு செவி கொடுப்பதை விட தேவனுக்கு செவி கொடுங்கள். தேவ அழைப்பு உங்களில் நிறைவேற நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறினார்கள். பின்பு பூத் அவர்களின் மனைவி பால்கனியிலிருந்து இறங்கி வந்து தன் கணவனுடைய கரங்களை இறுக பிடித்துக் கொண்டார்கள். பின்பு அவர்கள் இருவரும் உடனடியாக கான்பரன்ஸ் நடந்து கொண்டிருந்த அந்த பில்டிங்கை விட்டு வெளியேறி தேவன் தங்களை அழைத்தபடி ஊழியம் செய்ய தெருக்களில் இறங்கினார்கள். வில்லியம் பூத் அவர்களின் இக்கட்டான இந்த சூழ்நிலையில் அவருடைய மனைவி மிகவும் ஒத்தாசையாக இருந்ததால் தேவ திட்டம் அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறியது. லண்டன் தெருக்களில் வசித்த ஏழை எளிய ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டனர். ஆம் பிரியமானவர்களே, கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருந்தால் பெரிய காரியங்களை தேவனுக்காக சாதிக்க முடியும். ஆபிரகாமை தேவன் விசேஷித்த விதமாக அழைத்தார். அதற்கு முன்பு ஆபிரகாம் தேவனை அறிந்தவர் அல்ல. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று அழைத்தார். ஆபிரகாம் தேவன் தன்னை அழைத்த அழைப்பை சாராயோடு பகிர்ந்தபோது சாராயும் ஆபிரகாமோடு சேர்ந்து தேவ சித்தத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்தார்கள். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயை கூட்டிக் கொண்டு தேவன் தனக்கு காண்பித்த கானான் தேசத்துக்கு போனார். தேவ அழைப்புக்கு கீழ்ப்படிந்ததால் தேவன் அவர்களை மிகவும் ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு குடும்பத்தை குறித்தும் தேவனுக்கு ஒரு உன்னத நோக்கம் உண்டு. அதற்கு கீழ்ப்படிவதற்கு கணவன் மனைவி இருவரும் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். வேறுபட்ட கருத்துள்ளவர்களாய் இருந்தால் நம்மை குறித்த தேவ திட்டம் நிறைவேற வாய்ப்பில்லை. ஆதாம் ஏவாள் இருவரையும் தேவன் படைத்து ஆசீர்வதித்து அவர்களை ஏதேன் தோட்டத்திலே வைத்திருந்தார். ஆனால் ஆதாமை குறித்த தேவ திட்டம் ஏவாளால் தடைப்பட்டது.
ஏவாள் தேவன் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்படியாததால் அவர்கள் இருவரும் ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, கணவன் மனைவி இருவரும் ஒருமித்த கருத்தோடு தேவன் தங்களை அழைத்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது அந்த குடும்பம் அவர்களுக்கும் அநேகருக்கும் ஆசீர்வாதமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே குடும்பமாய் இணைந்து தேவ திட்டத்தை நிறைவேற்றுவோம். அப்பொழுது ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a godly day.